நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
MPV, SUV எல்லா கேட்டகரியிலையுமே கார் வாங்கணும்னா நீங்கள் டேரெக்டாக ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம் வந்துடலாம்.
2017 மாடல் Kwid petrol வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில்.
வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 67,000 வந்து ஓடி இருக்கு. வண்டிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ்க்குன்னா பண்ணி கொடுப்பீங்க? ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை பார்க்கலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நிறைய வண்டி தேடுறீங்களா? அதுவும் ஹெச்பேக்கு, ஷிடனு, MPV, SUV எல்லா கேட்டகரியிலையுமே கார் வாங்கணும்னா நீங்கள் டேரெக்டாக ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம் வந்துடலாம். ஸோ இன்னைக்கு ஒரு ஹெச்பேக் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே MPV category XUV 500 வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். அங்கே நம்ம ஐகார்ட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஷிடன் டைப்பில் ரெண்டு வண்டி அமேஸ் அண்ட் சிட்டி வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஐகார்ட்டில் கொடுக்குறேன். இப்போ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் திருச்சி நம்பரில் திருச்சியில் போய் தான் எடுத்துட்டு வந்துருக்காங்க. இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக நம்ம சொல்கிறத விட அண்ணா வந்து சொல்லுவாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜெயமாருதி ஆட்டோ சிட்டி ஷோரூம், தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் கரெக்டாக பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் பாவூர்ச்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு கீழ்ப்புறமாக கிளப்பார் விளக்குறோம். அதுக்கு கீழ்ப்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு டீட்டெயிலாக மேப் மாதிரி உங்களுக்கு ஃபுல் லொக்கேஷனே சொல்லிட்டேன். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயிலாக அண்ணா வந்து சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2017 மாடல் Kwid petrol வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், டயர்லேருந்து இன்சூரன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. டயர் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஏசி சூப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாம் வரக்கூடிய வண்டி. அண்ணா ஒன் பை ஒன்னாக ஃபீச்சர் எல்லாமே வச்சு எல்லா வாரமும் சொல்லுவாங்க.
குற்றாலத்துலேயும் சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
மழை அப்படியே சாரல் அப்படியே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இந்த பக்கம் வர்றீங்கன்னா டேரெக்டாக குற்றாலம் போயிட்டு, குற்றாலம் போகணுன்னா கூட நீ போயிட்டு அப்படியே வண்டி வாங்கலாலும் பரவாயில்ல, டேரெக்டாக இங்கே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. பாவூர்ச்சத்திரத்தில் இருக்க மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டும் விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம அண்ணா மார்க்கெட்டில் சிங்கிள் வண்டி நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இதையும் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான கார்கள் எல்லாமே கண்டிப்பாக இவங்கள்ட்ட வந்து கிடைக்கும். Plus all over Tamil Nadu finance ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை பார்க்கலாம். ரெனால்ட் Kwid வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017, நம்பர் ஆஃப் ஓனர் அவங்க சொன்ன மாதிரி சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. நம்பர் பாருங்க 1155, நல்லா ஃபேன்சி நம்பராக இருக்குது. திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. கலர் பார்த்தீங்க அப்படின்னா குவிட்ல இந்த ரெட் கலர், அதாவது இந்த ரெட் கலருக்கு நல்ல ஒரு மவுஸ் உண்டுங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. Renault Kwid AC, power steering, power windows alteration பண்ணியிருக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன், அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. டயர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக் ரெண்டு ஒரு 90% இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பவர் விண்டோஸ் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருது. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸை லைவாக பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 67,000 வந்து ஓடி இருக்கு. ரெண்டு டேஷ்போர்டோட வியூவை லைவாக பாருங்க. அப்படியே சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க.
பேக் சைடு வாங்க. அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்க. உங்களுக்கு வீடியோலேயே ஃபுல்லாக வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்கோம். அப்படியே நீங்கள் வந்து அப்போசர் சைடு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி பாடி அவுட்லைனுமே நல்லாவே வந்திருக்கு. ஒரு ஃபேமிலி கார் வாங்கணும், ஒரு சின்ன கார் வேணும், அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் வருவாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் கிடைக்கும், வண்டிக்கு என்ன பட்ஜெட் அண்ணா சொல்கிறாங்கிறத இப்போ கேட்கலாம். வண்டிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ்க்குன்னா பண்ணி கொடுப்பீங்க?
கம்மியான price, single owner, 1000 cc engine.
Okay,
வண்டி 1000 சிசி இன்ஜின், ஓட்டம் நல்லா அருமையாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 2.5 வரை சிபில் நல்லா இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபைனான்ஸ் தமிழ்நாடு எல்லா பக்கமுமே பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரைஸும் கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம் சொல்லியிருக்காப்புல. நேரில் வந்து பாருங்க. இவங்ககிட்ட சிங்கிள் ஓனர் வண்டி நிறைய அவைலபிளாக இருக்குது. குற்றாலத்துலேயும் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயாவது கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்கணும்னா நீங்கள் டேரெக்டாக எல்லா இடமுமே இப்போ ஜில்லுன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை முதற்கொண்டு மழை தான் இருந்தாலும் நீங்கள் இந்த பக்கம் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக வாங்க, வந்து பார்த்துட்டு அப்படியே குற்றாலத்தில் குளிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஷாப் வாங்க. ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் வரும்போது விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி நிறைய வண்டி உங்களுக்காக போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை ஏதாச்சும் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.